அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமென். இந்த நாளிலும் பரிசுத்த வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் உயிர் கொடுக்க வேண்டும். சரி, இந்த காரியத்தில் மார்க் 16ஆம் அதிகாரத்தில் 17ம் 18வது வசனம். இங்கே ஒரு வார்த்தையை பார்த்தீங்கன்னா, மார்க் 16ஆம் அதிகாரம் 17ம் 18ஆம் வசனமும். 17ஆம் வசனத்தை பார்த்தீங்கன்னா, விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்கள் யாவன? என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள், நவமான பாஷைகளை பேசுவார்கள், சர்ப்பங்களை எடுப்பார்கள், சாவுக்கு ஏதுவான யாதொன்றை குடித்தாலும் அது அவர்களை சேதப்படுத்தாது, வியாதியஸ்தர் மேல் கைகளை வைப்பார்கள், அப்பொழுது அவர்கள் சொஸ்தமாவார்கள். இங்கே யாரை குறித்துங்க? ஊழியக்காரரை குறித்தா? விசுவாசிகளை குறித்தா? யாரை குறித்து இத்தனை அற்புதங்களும் நடக்கும் என்கிறார்? யாரை குறித்து? ஒரு ஊழியக்காரர் வந்து உடம்பு சரியில்லாதவங்களுக்கு ஜெபம் பண்றாரு, அவங்க குணமாயிடுறாங்க. அப்போ நம்ம எல்லாருமே நம்ம என்ன சொன்னோம், நம்ம ஊழியக்காரர் வந்தார், அவர் ஜெபம் பண்ணாரு, அவங்க சுகமாயிட்டாருன்னு. ஆனால் வார்த்தை இங்கே அப்படி சொல்லியிருக்குதா? விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்கள் யாவன? அப்ப நாமளா யாரு? விசுவாசிகளா யார்? சரி, விசுவாசிகள்னா அப்ப இந்த கொடுக்கப்பட்ட இந்த அற்புதம்லாம் நடக்கணும்ல, அது ஏன் நடக்காம இருக்குது? நடக்கவே இல்லையே. ஊழியக்காரர் மட்டும்தான் ஜெபம் பண்ணா வியாதி சுகமாவதா? அப்படி தேவன் விசுவாசிகளுக்கு அல்ல, இவங்களுக்கு மட்டும்தான் அதிகாரம் அப்படி கொடுத்துருக்குதா? ஆனால் இங்கே வார்த்தை அப்படி இல்லையே. விசுவாசிக்கிறவர்களால், யாரெல்லாம் விசுவாசிக்கிறீங்களோ எல்லாத்துக்கும் அந்த காரியம் நடக்கும். அப்ப ஏன் நடக்கலை? என்ன காரியம் தெரியுங்களா? ஊழியக்காரருக்கு மட்டும் நடக்குது, அவர் வந்து ஜெபம் பண்ண மட்டும் நடக்குது.
யாரையும் குற்றப்படுத்தும்படியாக அல்ல, இதுக்கு உள்ளான சத்தியத்தை நாம் உணர்ந்து கொள்ளும்படியாக தான் வெளிப்படுத்துகிற வார்த்தை, ஆவியார் நமக்கு வெளிப்படுத்துகிற காரியம். ஏன் அவரு மட்டும் சொன்னால், ஊழியக்காரர் சொன்னால் மட்டும் நடக்குது, விசுவாசிக்கிற நமக்கு ஏன் நடக்க மாட்டேது? நம்ம விசுவாசிகள் விசுவாசிகள் விசுவாசிகள், விசுவாசிக்கிறவர்கள் தான் விசுவாசிகள். சரி, ஏன் நடக்கலைன்ற ஒரு காரியத்தை நாம் பார்ப்போம். யோவான் 14ஆம் அதிகாரம் 23வது வசனம். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் என்னில் அன்பாயிருந்தால் அவன் என் வசனங்களை கைக்கொள்ளுவான், அவனில் என் பிதா அன்பாயிருப்பார், நாங்கள் அவனிடத்தில் வந்து அவனோட வாசம் பண்ணுவோம். இப்போ ஊழியக்காரருக்கு ஏன் இந்த காரியம் நடக்குதுன்னா, வசனத்தை போதிக்கிற ஊழியக்காரரும் அந்த வசனத்தின்படி அவர் நிற்பார். கண்டிப்பாக அந்த வசனத்தின்படி தான் நடக்கணும் அப்படின்னு அவரும் அந்த வசனத்துக்கு பயந்து நடப்பார். இங்கே ஏன் நமக்கு விசுவாசிகளுக்கு மட்டும் ஏன் நடக்கலைன்னா, யாரையும் குற்றப்படுத்தும்படியாக அல்ல, நாம் வார்த்தைகளை, ஊழியக்காரர்கள் போதிக்கிற வார்த்தைகளை கேட்போம். இன்னைக்கு மெசேஜ் சூப்பராக இருந்தது, அதை ரசிக்கும்படியாக தேவன் விசுவாசிகளை பிள்ளைகளாக தேர்ந்தெடுக்கவில்லை. உங்களிடத்திலிருந்து கிரிகை, அந்த வார்த்தையின் மூலமாக உங்களிடத்திலிருந்து கிரிகை வெளிப்படணும், அதுக்காகத்தான். அப்போ ஏன் நமக்கு விசுவாசிக்கிறவங்களுக்கு ஏன் இந்த காரியம்லாம் நடக்கலைன்னா, உங்களுக்கு விசுவாசம் இருக்குது, ஆனால் வசனத்தின்படி நடக்கணும் என்ற அந்த காரியம், நீங்கள் வசனத்தின்படி நடந்தீங்கன்னா இந்த காரியம் மார்க் 16ஆம் அதிகாரத்தில் 17ம் 18 வசனமும் அப்படியே நடக்கும். நாம் வசனத்தின்படி நடக்காமல் இருக்கும்போது வசனத்தை கேட்கிறவர்களாகவும் வசனத்தை எழுதி வைக்கிறவர்களாகவும் தான் இருக்கிறோமே தவிர, மற்றபடி அந்த வசனத்தின்படி நாம் நடக்கிறவர்களாக ஆனோம் என்றால் கண்டிப்பாக இந்த வார்த்தை கிரியை செய்யும். வார்த்தை எப்பொழுதுமே கிரியை செய்யும். அப்போ நம்மளோட விசுவாசம் என்னவா இருக்குது? நம்மளோட விசுவாசம் இருக்குது. விசுவாசம் யாருக்கும் இல்லாமல் இல்லை. விசுவாசிக்காமல் யாரும் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளவும் முடியாது. விசுவாசம் இருக்குது. அந்த விசுவாசம் என்னன்னா, அமைதியா நித்திரை பண்ணி கொண்டிருக்குது. அந்த விசுவாசத்துக்கு நம்ம உயிர் கொடுக்க வேண்டும். யார் உயிரை கொடுக்கணும்னா விசுவாசிகள் அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த விசுவாசத்துக்கு உயிர் கொடுத்தால், அது எப்போ அதுக்கு உயிர் கொடுக்க முடியும் தெரியுங்களா? வசனத்தின்படி நாம் நடக்கும்போது நித்திரை பண்ணி கொண்டிருக்கிற அந்த விசுவாசம் அது உயிர் பெறும். அப்பொழுது மார்க் 16ஆம் அதிகாரத்தில் 17, 18 வசனம் அது கிரியை செய்ய தொடங்கும். அது கிரியை செய்யாமல் இருப்பது காரியமே. நமக்கு விசுவாசம் இருக்கு, அந்த விசுவாசத்துக்கு உயிர் நம்ம தான் கொடுக்கணும். விசுவாசிக்கிறவங்க தான் உயிர் கொடுக்கணும். எப்படி கொடுக்கணும்னா, என் தேவன் சகலத்தையும் செய்து முடிக்க வல்லவர், அதே அவருடைய பிள்ளை தான் நான். அந்த வார்த்தையை நான் விசுவாசிக்கணும். விசுவாசித்து அது ஏன் என்னால் முடியும், கண்டிப்பாக முடியும், ஏன் நான் அவருடைய பிள்ளை, எனக்கும் முடியும். அதுதாங்க விசுவாசம். நம்மளால் எப்படி முடியும் அப்படி யோசிக்கிறோமா? அப்போ விசுவாசம் அங்கே கிரியை செய்யாது. ஆனால் விசுவாசிப்போம். சரி, இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா ஒருவரையும் வேதனைப்படுத்தவோ நல்ல விசுவாசத்தில் இருக்கிறவங்கள குற்றப்படுத்தவோ அல்ல. உங்களோட விசுவாசம் மெய், உங்களோட விசுவாசத்தை தேவன் காண்கிறார். எந்த நெருக்கத்திலும் நீங்கள் யாரை நோக்கி நீங்கள் கேட்குறீங்கன்னா அந்த தேவனை நோக்கி தான், அவரை நோக்கி தான் நீங்கள் எல்லாமே அவர்கிட்ட பெற்றுக்கொள்ளும்படியாக அந்த விசுவாசம் இருக்காது. பரலோகம் காண்கிறது. அதே பரலோகத்தில் தான் சொல்கிறாங்க வார்த்தை, அந்த வார்த்தையின்படி நீங்கள் நடக்கிறதுக்கு உறுதியாக இருந்து பாருங்கள், எல்லாவற்றிலும் சரி. ஏன் பிதாவும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வந்து வாசம் பண்ணுறாங்கன்னா, நீங்கள் ஒரு வசனத்தின்படி நடக்கும்போது உலகத்திலிருந்து நெருக்கம் வந்தாலும் சரி, ஆனால் அதை எல்லாவற்றையும் சரி, பிதாவும் குமாரனும் வந்து நம்ம இடத்துல வாசம் பண்ணுங்கன்னாங்கன்னா என்ன ஆகும் தெரியுங்களா? எந்த உலகத்தானும் சரி நம்ம அருகில் கூட வர முடியாது. அப்பா பிதாவும் கிறிஸ்துவும் என்னில் வந்து குமாரனும் வாசம் பண்ணணும்னா நான் வார்த்தையிலே நான் நிற்கும்போது, அந்த வசனத்தின்படி நான் நிற்கும்போது இத்தனை அற்புதங்களும் அடையாளங்களும் என்னிலிருந்து கிரியைகளாக புறப்படும். சரி, ஆவியானவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்தின சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.